வணக்கம். ஆயுளை வளர்க்கும் கனி அப்படிங்கிற சிறப்பு நெல்லிக்கனிக்கு மட்டுமே உரியது. சமைத்தாலும் வேக வைத்தாலும் காய வைத்தாலும் வெட்டி நறுக்கினாலும் மொத்த பயனையும் வீணாக்காமல் தரும் சத்து மிகுந்த கனி இந்த நெல்லிக்கனி. தினம் ஒரு நெல்லிக்கனி சாப்பிட்டால் போதும், ஆப்பிளுக்கு நிகரான சத்துக்களை கொண்டது இந்த நெல்லிக்காய். ஒரு நெல்லிக்காய் மூன்று ஆப்பிள்களுக்கு சமம். என்றும் பதினாறாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரியே இருக்கிறதுக்கு உதவுவதும் இந்த நெல்லிக்கனி தான். இந்த நெல்லிக்கனியில் கால்சியம், வைட்டமின் சி, புரதம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. சித்த, ஆயுர்வேத மற்றும் இயற்கை மருத்துவங்களில் நெல்லிக்காயை தவறாமல் பயன்படுத்துகிறாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை கட்டுப்படுத்துகிற திரிபலா சூரண தயாரிப்பில் நெல்லிக்காய்க்கு முக்கிய பங்கு உண்டு. மொத்தத்தில் நெல்லிக்காய்கள் மனித குலத்துக்கே மிகப்பெரிய வரப்பிரசாதமாக திகழ்ந்துட்டு வருது. இந்த நெல்லிக்காயை நம் நெல்லிக்காயில் இருக்கிற மருத்துவ பலன்கள் என்னென்ன, அதை நம்ம எப்படியெல்லாம் எடுத்துக்கணும், நம்ம சருமத்துக்கும் முடிக்கும் எப்படியெல்லாம் நம்ம நெல்லிக்காயை பயன்படுத்தலாம், குழந்தைகளுக்கு இந்த நெல்லிக்காயை எப்படி கொடுக்கறது, எந்த அளவில் கொடுக்கறதுங்கிற மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நெல்லிக்காய் ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கும், உடம்புல இருக்கிற ரணங்களை சீக்கிரமாக ஆற்றும், வயிற்று புண்களை குணமாக்கக்கூடியது, இதயத்திற்கும் நல்லது, நோய் தொற்றுக்கள் வராமல் காக்கும். நம் உடம்புல வளர்சிதை மாற்றம் நிகழும்போது ஒவ்வொரு செல்லில் இருந்தும் கழிவுகள் வெளியேறும். இந்த கழிவுகள் வெளியேறல அப்படின்னா உடம்புல வீக்கம் ஏற்படுறதுல ஆரம்பித்து புற்றுநோய் வரைக்கும் அனைத்து நோய்களும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய நெல்லிக்காயில் இருக்கிற பாலிஃபினால், டேனின், பிளேவினாய்ட்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நமக்கு தடுத்து தருது. நெல்லிக்காயில் கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால எலும்புகள் உறுதியாகும், ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க வைக்கும். இரத்த சோகைக்கு நெல்லிக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால செரிமான சக்தி அதிகரிக்குது மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதை தினமும் சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள்ல இருந்தும் நம்மளால் விடுபட முடியும். சிறுநீரகம் வெளி சிறுநீர் வெளியேறதுல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சிறந்த சிறுநீர் பெருக்கியாக நெல்லிச்சாறு செயல்படுது. அதிகப்படியான நீர்ச்சத்துக்களை கொண்டிருக்கும் நெல்லிக்கனி சிறுநீரகத்தில் படியும் சிட்ரேட் மற்றும் கால்சியம் படிமங்கள் கற்களாக மாறுவதை தடுத்து அவற்றை கரைத்து சிறுநீர் வழிய வழியாக வெளியேற்றுது. தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீரக கோளாறு தடுக்கப்படுவதோடு சிறுநீர் பிரிவதிலும் பிரச்சனை இருக்காது. நெல்லிக்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்குது. இதன் காரணமாக சருமத்தை இளமையாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. மேலும் சுருக்கங்களை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சரும ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது.
அதிக உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாறுடன் இஞ்சி சாறு சேர்த்து அருந்தி வந்தால் தேவையற்ற எடை குறைந்து சிக்கென்ற தோற்றத்தை பெற முடியும். நெல்லிக்காயானது கெட்ட கொழுப்பை அதாவது எல்டிஎல்லை குறைக்கிறதுக்கும் நல்ல கொழுப்பை அதாவது ஹெச்டிஎல்லை அதிகரிக்கிறதுக்கும் உதவி செய்யுது. மேலும் இது இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்குது மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவி செய்யுது. நெல்லிக்காயில் கரோட்டின் இருக்குது. இது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதனால் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால கண் புரை, எரிச்சல், கண்களில் ஈரப்பதம் குறைதல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு இது பெருமளவில் உதவி செய்யுது. உணவு செரிமானம் ஆகிறதுக்கும் அதிலிருந்து பெறப்படும் ஊட்டச்சத்து உடலுக்கு எடுத்து செல்வதிலும் பித்த நீர் செயல்படுது. இந்த பித்தப்பை ஆரோக்கியமாக இருந்தால் பித்தப்பை கற்களை கரைக்க முடியும். பித்தப்பையில் கற்கள் உருவாகாமல் தடுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் உதவி செய்யுது. நெல்லிக்காய் உடம்புல இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுது மற்றும் கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிக்குது. கோடை காலத்தில் உடலானது அதிக வெப்பமாக இருக்கும். அதனால் அத்தகைய நேரத்தில் உடல் வெப்பத்தை தணிப்பதற்கு நெல்லிக்காய் சாறு மிகவும் சிறந்ததாக இருக்கும். நெல்லிக்காய் தலைமுடியை கருமையாகவும் செழிப்பாகவும் வளர வைக்கும். மேலும் முன்கூட்டியே ஏற்படும் நரைமுடியை தடுக்குது. இதனால் தான் கூந்தல் வளர்ச்சிக்கு உதவும் எண்ணெய் வகைகளையும் தலைச்சாய தயாரிப்பிலும் நெல்லிக்காய் பயன்படுத்தப்படுது. நெல்லிச்சாற்றில் தேன் கலந்து தினமும் இரண்டு முறை குடித்து வந்தால் ஆஸ்துமா நீங்கும். நெல்லிக்காய் கசப்பாக இருந்தாலும் இதை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் முடி பிரச்சனைகள், சரும பிரச்சனைகள் மட்டுமில்லாமல் ஆரோக்கியமும் மேம்படும். நெல்லிக்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ளும். அதனால் நீரிழிவு நோயாளிகள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் சாற்றுடன் சிறிது பாகக்காய் சாற்றினை சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வர்றது நல்லது. இது உடம்புல இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். நெல்லிக்காயை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து குளித்து வர முடி உதிர்வது அப்புறம் இளநரையை மாற்றும், முடி நன்கு வளரும். பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. உண்மையில் இதில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி நம் உடம்புல இருக்கிற கபத்தை வெளியேற்றும். அதைத்தான் நம்ம சளி பிடிச்சிக்கிட்ட தான் நினைக்கிறோம். இரவு நேரத்தில் நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா தொண்டை கரகரப்பு ஏற்படும். குழந்தைகளுடைய வாட்டர் பாட்டிலில் ஒரு நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டு அதில் தண்ணீரை ஊற்றிட்டு அந்த தண்ணீரை குழந்தைகள் குடித்தாங்கன்னாவே போதும், அவங்களுக்கு போதுமான அளவு வைட்டமின் சி கிடைச்சிடும். ஆனால் குழந்தைகளுக்குமே மாலை ஐந்து மணிக்கு மேல் நெல்லிக்காய் கொடுக்கறத கண்டிப்பாக தவிர்க்கணும். பெரிய நெல்லிக்காயோ அல்லது அதோட சாறையோ நேராக எடுத்துக்க முடியாதவங்க நெல்லிக்காயுடன் வறுத்த உளுந்து, காய்ந்த மிளகாய், தேங்காய் சேர்த்து அரைத்து துவையலாக சாப்பிடலாம். அதே மாதிரி நெல்லிக்காயை மோரோடு சேர்த்து நெல்லிக்காய் மோர மோராக நம்ம எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் துவையல், நெல்லிக்காய் மோர், நெல்லிக்காய் ஜூஸ் இந்த மாதிரி நம்ம உடம்புல சேர்த்துக்கும் போது ரொம்பவுமே நல்லது. வைட்டமின் சி நாளொன்றுக்கு ஒன்று முதல் மூன்று வயது குழந்தைகளுக்கு பதினைந்து மில்லிகிராமும், நான்கிலிருந்து பதிமூன்று வயது குழந்தைகளுக்கு இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து மில்லிகிராம் வரையிலும், வளர்ந்தவங்களுக்கு தொண்ணூறு மில்லிகிராம் வரையிலும் போதுமானது. அதை ஆனால் நூறு கிராம் நெல்லிக்காயில் ஆறுநூறு மில்லிகிராம் வைட்டமின் சி இருக்குது. பெரிய நெல்லிக்காயை அறுத்தா ஆறு கீற்றுக்களாக வரும். பெரியவர்கள் அதில் இரண்டு கீற்றுக்களை தினமும் சாப்பிட்டு வந்தால் போதும். குழந்தைகளுக்கு ஒரு கீற்று போதுமானது. இதே நெல்லிக்காய் சாறாக குடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அரை நெல்லிக்காய் தினமும் எடுத்துக்கிட்டாவே போதுமானது. வைட்டமின் சி நீரில் கரையும் தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால அதிகப்படியானதை உடம்பால் சேமித்து வச்சுக்க முடியாது. தேவையானதை எடுத்துட்டு மீதத்தை உடல் வெளியேற்றிவிடும். இந்த வைட்டம் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் வே எனக்கு நமக்கு வேறு எந்த தொந்தரவும் பெரிய அளவில் ஏற்படாது. நம்ம நிறைய ஒரு ஆப்பிளோ மாதுளையோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாஸ்தி விலை போட்டு வாங்குகிறோம். அதில் இருக்கிற வைட்டமின் சி, அதில் இருக்கிற சத்துக்களை விட இந்த நெல்லிக்காயில் ரொம்பவுமே அதிக அளவில் சத்துக்கள் இருக்கிறதுனால இதை நம்ம அலட்சியப்படுத்தாமல் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம தேன் நெல்லியில் தேன் நெல்லி நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதும் நல்லது. குழந்தைகளுக்கு வந்து இந்த தேன் நெல்லிக்காய் அப்படிங்கிறது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நெல்லிக்காய் சாறு தயாரிக்கணும் அப்படின்னா நமக்கு ஐந்துலேருந்து ஆறு நெல்லிக்காய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் தேன், அப்புறம் தண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா நான்குலேருந்து ஐந்து பேர் தாராளமாக எடுத்துக்கலாம். நெல்லிக்காயை துண்டுகளாக வெட்டி விதைகளை வெளியே எடுத்துட்டு நெல்லிக்காய் துண்டுகளை தண்ணீரில் கலக்கணும். அதுக்கப்புறமா இஞ்சி துண்டுகளுடன் சேர்த்து அரைச்சிட்டு அந்த சாறை வடிகட்டி தேன் சேர்த்து குடிக்கலாம். நெல்லிக்காய் அதிகமாக சாப்பிட்டா ஒரு சிலருக்கு வாந்தி உணர்வு, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வரும். மற்றபடி பெரிதாக வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. உடம்புல வாதம், பித்தம், கபம்னு மூன்றுமே சமநிலையில் வைக்கிறதுக்கும் சரும அழகோடு உறுப்புகள் அழகையும் பராமரிக்கிறதுக்கும் உதவும் பொருட்களை தேடி வெளியில் நம்ம போகவே வேண்டியதில்லை. விலை குறைந்த நெல்லிக்கனியில் உயர்ந்த ஆரோக்கியம் இருக்கும்போது வேறு எதையுமே நம்ம தேடி செல்ல வேணுங்கிற அவசியம் இல்லை. குறைந்த விலையில் கிடைக்குது, ரொம்ப மலிவாக கிடைக்குது, பார்க்குற இடத்துல எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை உதாசீனப்படுத்தாமல் இனிமேல் நம்ம பழங்கள் வாங்கும்போது கொஞ்சம் நெல்லிக்காயும் வாங்கி சேர்த்திக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.